வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதிமுக இன்னைக்கு அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன தேர்தல் வாக்குறுதி தெரியுமா? கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுதலை புலிகள் இருக்காங்களா, விடுதலை புலிகள் இயக்கத்துக்கான தடை வந்து நீக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சில வாக்குறுதிகள் கொடுக்கறத பார்க்க முடியுது. பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மதிமுக போட்டிடுறதே ஒரே தொகுதி, இந்த ஒரு தொகுதியில் வந்து ஜெயிச்சுட்டு இவங்க கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை வந்து எடுக்க போறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில பேர் கலாய்ச்சிக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. காங்கிரஸ் நேற்று அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை வந்து கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதி புத்தகத்துல மொத்தம் பத்து கேட்டகரி வந்து கொடுத்திருக்காங்க. அதுல ஒன்பதாவது கேட்டகரியில தான் நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேச பாதுகாப்புக்கு கடைசி இடம் வந்து கொடுக்குறீங்க, தேச பாதுகாப்பு தானே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்கணும், நாட்டுடைய தேசத்துடைய பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்தப்பட்டா தானே மற்ற திட்டங்களை வந்து நீங்க வந்து நடைமுறைப்படுத்த முடியும், அப்புறம் எதுக்காக நேஷனல் செக்யூரிட்டிக்கு கடைசி பிளேஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. காங்கிரஸுடைய அந்த மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தியில வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸோட கூட்டணியில யார் இருக்கிறது? திமுக இருக்காங்க. திமுக ஆகும்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது, பாஜக ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையே ஹிந்தியில தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜில் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையிலேயே கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே வந்து சொல்லலை. பாஜக இன்னும் ஒரு மூணு நாலு நாட்கள்ல பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூவா இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. பார்க்கலாம் பாஜகவுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு சோகமான விஷயம். விக்கிரவாண்டியுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. கேம்பெயின்ல பரப்புரையின் போது திடீர்னு மயக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு, மயங்கி கீழே விழுந்துட்டாரு. டக்குன்னு அவரை மீட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. சிகிச்சை பலனின்றி அவர் வந்து உயிரிழந்து விட்டார், இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ரொம்ப சோகமான ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. ஓகே, திமுகவினருக்கு பெரிய ஒரு அனுதாபங்களை இரங்கல்களை நம்ம தெரிவிக்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? பாஜக அப்படிங்கிற கட்சி தொடங்கப்பட்ட நாள் தான் இன்னைக்கு. நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி பாஜக அப்படிங்கிற கட்சி தோற்றுவிக்கப்பட்ட நாள் இன்னைக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பாஜகவுடைய அந்த ஜேர்னியை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டன்னிங்கா இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாஜக ஃபேஸ் பண்ற எலெக்ஷன்ல எவ்வளவு தொகுதி தெரியுமா ஜெயிக்கிறாங்க? வெறும் ரெண்டே ரெண்டு தொகுதியை ஜெயிக்கிறாங்க. எவ்வளவு வாக்காளர்கள் வந்து bjp க்கு ஓட்டு போட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒன்னு புள்ளி எட்டு கோடி பேர் வந்து bjp க்கு ஓட்டு வந்து போடுறாங்க. அடுத்து எண்பத்தி ஒன்பது எலெக்ஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எலெக்ஷன்ல ரெண்டுல இருந்து எண்பத்தி ஐந்து தொகுதிகளை வந்து bjp ஜெயிக்கிறாங்க. அடுத்து தொண்ணூத்தி ஒன்னு எலெக்ஷன்ல நூத்தி இருபது தொகுதிகள், தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல நூத்தி அறுபத்தி ஒரு தொகுதிகள், தொண்ணூத்தி எட்டு எலெக்ஷன்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகள், தொண்ணூத்தி ஒன்பது எலெக்ஷன்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகள், ரெண்டாயிரத்தி நாலுல நூற்றி முப்பத்தி எட்டு தொகுதிகள், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நூற்றி பதினாறு தொகுதிகள். அடுத்து மோடியுடைய என்ட்ரி டேன் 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 அப்படின்னு ஒரு மியூசிக்கை கூட வேணால் நம்ம போட்டுக்கலாம். modi அவர்கள் வருகைக்கு பிறகு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை வந்து bjp ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணாக அது வந்து உயருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெஃபினட்டா முன்னூத்தி மூணை விட கூடுதலான தொகுதிகளை தான் bjp ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. நீங்க வாக்காளர்கள் அடிப்படையில், அதாவது எவ்வளவு ஓட்ஸ் வந்து bjp க்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒன்று புள்ளி எட்டு கோடி பேர், அடுத்து மூணு புள்ளி நாலு கோடி பேர், அடுத்து தொண்ணூற்றி ஒன்றில் அஞ்சு புள்ளி ஐந்து கோடி பேர், தொண்ணூற்றி ஆறில் ஆறு புள்ளி எட்டு கோடி, தொண்ணூற்றி எட்டில் ஒன்பது புள்ளி நாலு கோடி, தொண்ணூற்றி ஒன்பதில் எட்டு புள்ளி ஏழு கோடி, ரெண்டாயிரத்தி நாலில் எட்டு புள்ளி ஆறு கோடி, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஏழு புள்ளி எட்டு கோடி. அடுத்து modi என்ட்ரி டான் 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 ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினேழு புள்ளி ரெண்டு கோடி பேர் bjp க்கு வந்து ஓட்டு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி பேர் bjp க்கு வாக்களிக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பது கோடி பேர் bjp க்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது ஃபேக்ட். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து bjp இந்த தொடங்கப்பட்ட நாளில் அன்னைக்கா பாஜக ரொம்ப சில பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் வாஜ்பாய் அவர்கள், அத்வானி அவர்கள் இதை வந்து தொடங்கி bjp யை வந்து வளர்த்தாங்க. modi, அமித்ஷா வந்து bjp யை பீக்கில் கொண்டு போய் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அடுத்த தலைமுறை அண்ணாமலை, கர்நாடகாவில் tejaswi surya இருக்கார் பார்த்தீங்களா, இந்த காம்போ வந்து இன்னும் அதிக ஒரு வளர்ச்சியை வந்து bjp க்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இந்த பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. Annamalai, Tejasvi Surya future of B J P அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்த்துட்டு பங்காளி கட்சிகள் திமுக, அதிமுக வந்து ஒரு பக்கம் இதுக்கு வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, அண்ணாமலையெல்லாம் bjp யை வந்து டாப்ல எல்லாம் கொண்டு போய் நிப்பாட்ட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. பாஜக உங்களுக்கு என்ன இங்கே என்ட்ரி, இது எங்களை பற்றி நாங்கள் பேசிக்கிருக்கோம், எங்கள் கட்சியை பற்றி பேசிக்கிருக்கோம், உங்கள் கட்சி வேலையை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்தியாவுடைய லாங்கஸ்ட் சர்விங் பிரைம் மினிஸ்டர் யாரு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. பதினாறு வருடங்கள் இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் அவர் பிரதமராக வந்து இருந்திருக்காரு. இதுதான் இப்போ வரைக்கும் ரெக்கார்டாக இருக்கு. இந்த ரெக்கார்டை பிரைம் மினிஸ்டர் முறியடிப்பாரா, modi அவர்கள் முறியடிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஒன்பது அஞ்சு வருஷம், அப்போ பதினஞ்சு வருஷமா? அடுத்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது டு முப்பத்தி நாலு நிச்சயமா modi உடைய ஆட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா வயசாயிருமே அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். modi யை பார்த்தா இப்போ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு மாதிரியா இருக்கு. டீப் சி டைவிங்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. ஓகே, ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கம்மியான ஒரு ஏஜில் இருக்கிற மாதிரி தான் modi அவர்களுடைய செயல்பாடுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவான ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லாங்கஸ்ட் சர்விங் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற அந்த ரெக்கார்டை modi அவர்கள் முறியடிப்பாரா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.